நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. உண்மையின் உறவினில் நாளுமே வளர தமது அருளை நமக்கு தருகின்றார் எந்நாளுமே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. வறண்ட பூமி வான்மழையை காண செய்பவர், வரமளித்து வாழ்வினிலே இனிமை சேர்ப்பவர். வறண்ட பூமி வான்மழையை காண செய்பவர், வரமளித்து வாழ்வினிலே இனிமை சேர்ப்பவர். நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர். பாவி கூட வருந்தும் போது மன்னித்தருள்பவர், இரக்கம் உள்ளவர், இனிமையானவர், என்றும் என்றும் மாறாமல் அன்பு செய்பவர். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. காடு கழனி வயலை எல்லாம் விளைய செய்பவர், நாடு வீடு போற்ற நம்மை மகிழ செய்பவர். ஏழை ஜனம் காக்க இந்த பூமி வந்தவர், ஏழை ஜனம் காக்க இந்த பூமி வந்தவர். வாழையடி வாழையாக வாழ வைப்பவர், இரக்கமுள்ளவர், இனிமையானவர், என்றும் என்றும் மாறாமல் அன்பு செய்பவர். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை.
அமர்வோம். ஆண்டவர் பாதம் அமர்ந்திருப்பது ஆனந்தம் தருகிறது. How lovely is your dwelling place, O Lord என்பது சங்கீதம். நற்கருணை ஆண்டவர், நன்மை செய்பவர், நம்மை அரவணைத்து பாதுகாத்து நம் குற்றங்களை காணாது குணம் தன்னை நாடுகின்ற குணக்குன்று அவர்.
எவ்வளவுக்கு எவ்வளவு உன்னை மட்டம் தட்டுகிறார்களோ, அல்லது ஒதுக்கி வைக்கிறார்களோ, அல்லது கூடாது என்று இழுத்து வைக்கிறார்களோ, ஆண்டவர் மகிமைப்படுத்துவார், உயர்த்திடுவார். ஆண்டவர் செயல் இது நம் கண்ணுக்கு வியப்பு. ஆண்டவரே, வல்லமையான காரியங்களை நீர் செய்கின்றீர். யாருக்கு என்ன தேவை, எப்படி தேவை என்பதை நீர் பராமரித்து பாதுகாத்து வழிநடத்துகின்ற தேவன் என்பதற்கு நாங்கள் என்றும் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நீர் சுட்டி காட்டுகிறீர். உமக்கே நன்றி, துதி, தோத்திரம், புகழ், மகிமை உண்டாவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஜெபிப்போமாக. இறைவா, உண்மையும் நேர்மையும் உள்ள நெஞ்சங்களில் நீர் குடிகொள்வதாக உறுதி அளித்தீரே. எங்கள் உள்ளங்களில் நீர் தங்குவதற்கு ஏற்றவாறு நாங்கள் வாழ எங்களுக்கு அருள்வீராக. உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்படுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். முதல் வாசகம்.
முதல் வாசகம் இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து வாசகம். மனிதரில் நம்பிக்கை வைப்போரும் வலுவற்ற மனிதரில் தம் வலிமையை காண்போரும் சபிக்கப்படுவர். ஆண்டவரில் நம்பிக்கை வைப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவரே அவர்களது நம்பிக்கை. அவர்கள் நீரை அருகில் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவர். அது நீரோடையை நோக்கி வேர் விடுகின்றது. வெப்பமிகு நேர நேரத்தில் அதற்கு அச்சமில்லை. அதன் இலைகள் பசுமையாய் இருக்கும். வறட்சி மிகு ஆண்டிலும் அதற்கு கவலை இராது. அது எப்போதும் கனி கொடுக்கும். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
ஆண்டவரை நம்புபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர்.
நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனி தந்து என்றும் பசுமையாய் இருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார்.
ஆண்டவரை நம்புபவர் பேறு பெற்றோர், அவர் வழி நடப்பவர் பேறு பெற்றோர்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பயனற்றதே. நீங்கள் இன்னமும் உங்கள் பாவங்களில் வாழ்பவர்களாவீர்கள். அப்படியானால் கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு இறந்தவர்களும் அழிவுக்குள்ளாவார்கள். கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கு இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருந்தால் எல்லா மக்களையும் விட இரங்குதற்கு உரியவராயிருப்போம். ஆனால் இப்போதோ இறந்த கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்பட்டார். அவரே முதலில் உயிருடன் எழுப்பப்பட்டார். இது அனைவரும் உயிருடன் எழுப்பப்படுவர் என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
உமக்கு நன்றி.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு திருத்தூதர்களுடன் இறங்கி வந்து சமவெளியான ஓரிடத்தில் நின்றார். பெரும் திரளான அவருடைய சீடர்களும் யூதேயா முழுவதிலிருந்தும் எருசலேமிலிருந்தும் தீர் சீதோன் கடற்கரை பகுதிகளிலிருந்தும் வந்த பெரும் திரளான மக்களும் அங்கே இருந்தார்கள். இயேசு சீடர் மீது தம் பார்வையை பதித்து கூறியவை: ஏழைகளே, நீங்கள் பேறு பெற்றவர்கள், ஏனெனில் இறையாட்சி உங்களுக்கு உரியதே. இப்பொழுது பட்டினியாயிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் நிறைவு பெறுவீர்கள். இப்பொழுது அழுது கொண்டிருப்போரே நீங்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் நீங்கள் சிரித்து மகிழ்வீர்கள். மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளி போடும்போது நீங்கள் பேறு பெற்றோர். அந்நாளில் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். அவருடைய மூதாதையரும் இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்து வந்தனர். ஆனால் செல்வர்களே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் நீங்கள் எல்லாம் அனுபவித்து விட்டீர்கள். இப்போது உண்டு கொழுத்திருப்போரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் பட்டினி கிடப்பீர்கள். இப்போது சிரித்து இன்புறுவோரே, ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் துயருற்று அழுவீர்கள். மக்கள் எல்லோரும் உங்களை புகழ்ந்து பேசும்போது ஐயோ உங்களுக்கு கேடு, ஏனெனில் உங் அவர்களின் மூதாதையரும் போலி இறைவாக்கினருக்கு இவ்வாறே செய்தார்கள் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Blessed are you when people hate you, drive you out, abuse you, denounce you on account of the Son of Man. மானிட மகன் பொருட்டு உங் மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றோர். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Let your thoughts be on things above, not on the things that are on the earth. இவ்வுலகு சார்ந்தவை பற்றி அல்ல, மேலுலகு சார்ந்தவை பற்றியே எண்ணுங்கள். இடுக்கண் வருங்கால் நகுக, அதனை அடுத்து ஊறுவது அஃதொப்பது இல். ஆக வாழ்க்கையிலே நமக்கு இன்பம், துன்பம், கஷ்டம், வேதனை, நஷ்டம் வருவதெல்லாம் இயல்பு, வரத்தான் வேண்டும். அதை எப்படி நாம் கையாளுகிறோம், எப்படி எதிர்நோக்குகிறோம்? ரெண்டு துன்பங்கள் வந்தால் கூட அந்த மாட்டு கொம்பு மாதிரி இருந்தால் மாட்டு கொம்புக்கு இடையில போகணுமா? துன்பங்களுக்கு நடுவில் மிரளாதே, பயப்படாதே, அச்சப்படாதே, ஒதுங்கி இருக்காதே. இந்த நெருப்பு கோழி ஏதாவது பயம்னா போய் தலையை போய் மணல்ல சொருகிக்குமா? பூனை கண்ணை மூடுனா உலகமே இருண்டுருச்சுன்னு நினைக்குமா? இப்படி எல்லாம் சொல்லப்படுவது எது? பிரச்சனைகள் இருக்கும், அதை சமாளி, அதை ஏற்றுக்கொள். எப்படி அதற்கு தீர்வு காண வேண்டும், சொல்யூஷன்ஸ், எப்படிப்பட்ட தீர்வை நாம் பிரச்சனைகள் மத்தியிலே காண்கிறோம் என்பதுதான் அறிவும் தெளிவும். No person can live without joy. That is why someone deprived of spiritual joy goes after carnal pleasures. மகிழ்ச்சி இல்லையா? துயரம் வருகிறதா? பல வகையான செயற்கை வழியாக மதுவோ மாதுவோ அல்லது வேறு வகைகளிலோ தன்னை திருப்திப்படுத்திக் கொள்வன். அது ஒரு காலம் உனக்கு தீர்வாகாது. மறுபடியும் அது ரெட்டிப்பாகுமே தவிர உன்னுடைய பிரச்சனையை தீர்க்காது. உதாரணமாக உப்பு தண்ணீர் குடித்தால் தாகம் அடங்காது. மறுபடியும் நல்ல தண்ணீர் குடித்தால் தான் தாகம் அடங்கும். தாகத்தை தீர்ப்பது நல்ல தண்ணீர். அதே போன்று ஆன்மீக தாகத்தை மனிதனுடைய மனத்தில் மகிழ்ச்சியை கொடுப்பது ஆண்டவருடைய அருள் தவிர வேறு எந்த உலக காரியங்களும் இல்லை. இயேசுமா காவியம் கூறுகிறது, இயேசுவை உயரத்தில் சந்தித்தார்கள், உயரமாய் சிந்தித்தார்கள். மக்களின் ஏக்கங்களுக்கெல்லாம் இயேசுவின் வாக்கியங்களிலேயே வடிகால் அமைக்கப்பட்டது. உயரத்தில் இருந்தால் இறைவனை சந்திக்கக்கூடிய ஏகாந்தம், தனிமை கிடைக்கும். கழுகு மேல பறக்குது, கடவுளுக்கு நெருக்கமா இருக்குதா? இல்லை, அங்கேருந்து கீழே பார்க்கும். எந்த கோழி குஞ்ச கவரலாம், எங்க செத்து எலி கிடக்குது அங்க பார்க்கலாம். அப்படிதான் நம்மில் அநேகருடைய உள்ளங்கள். பெரிய மனுஷனா இருப்பான், ஆனா ஈனத்தனமா இருக்கும் எண்ணங்களும் செயல்பாடுகளும்.
உயரத்தில் சந்தித்தார்கள், உயரமாய் சிந்தித்தார்கள். மக்களின் ஏக்கங்களுக்கெல்லாம் இயேசுவின் வாக்கியங்களிலேயே வடிகால் அமைக்கப்பட்டது. தாகமாயிருப்போரே என்னிடம் வாருங்கள், என் உணவை உட்கொள்ளுங்கள், பசி தீரும். வருந்தி சுமை சுமப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களை இளைப்பாற்றுவேன். எத்தனை வார்த்தைகள், ஆறுதல் தரும் வார்த்தைகள். அந்த வார்த்தைகள் எல்லாம் நமக்கு தீர்வை தருகின்றனவே தவிர வெறும் வார்த்தைகள் அல்ல. இயேசுவின் வாக்கியங்களிலேயே வடிகால் அமைக்கப்பட்டது. இந்த படிக்கப்பட்ட நற்செய்தியானது பயாட்டிடியூட்ஸ் என்று சொல்வார்கள், எண் வகை பேறுகள். அந்த பயாட்டிடியூட்ஸ் என்ற வார்த்தையை பிரித்தால் பி ஆட்டிடியூட்ஸ், எப்படி இருக்க வேண்டும் என்ற தன்மையை இந்த எண் வகை பேறுகள் குறைக்கின்றன. அந்த எண் வகை பேறுகள் நமக்கு ஒரு மேல்வரி சட்டமாக, ஒரு நெறிமுறையாக இருத்தல் வேண்டும். மகாத்மா காந்தியுடைய மேஜையிலே இந்த பகுதி பைபிளில் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். இதுதான் என் வாழ்க்கை சட்டம் என்று அவர் மதித்து நடந்தார். ஆகவே மகாத்மாவாக இருக்கிறார். பட்டம் படித்தவர், அது இங்கே இல்லை, வெளிநாட்டில் படித்தவர். எப்படி கோட் சூட் போட்டுக்கிட்டு எப்படி இருக்கணும்? இந்திய நாட்டின் தரத்திற்கேற்ப அந்த ஏழ்மையிலே இருந்தார். அவர் மகாத்மா. இன்றைக்கு கூட மகாத்மா காந்தி படம் போடணும்னா அந்த ரெண்டு கண்ணாடி போட்டால் போதும், பொக்க கண்ணாடி போட்டால் போதும், அதான் காந்தி என்று சுட்டி சுட்டி காட்டப்படுவது நமக்கு தெரியும். இவர்களெல்லாம் மகாத்மாவாக இருந்தார்கள். தங்களுக்காக அல்ல, தங்கள் பெருமைக்காக அல்ல, அல்லது தங்களுடைய சுகதுக்கங்களுக்காக அல்ல, அல்லது அவர் நாட்டின் ஜனாதிபதியாக இருக்க வேண்டும், பிரதம மந்திரியாக இருக்க வேண்டும் என்றா இல்லை, நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தவர். A leader shows the way, knows the way and goes the way. தன்னையே இழப்பவர் தலைவர். அதை இயேசு வழிகாட்டினார், அதை அவர் வாழ்ந்து காட்டினார். ஞானஸ்நானம் பெறாத ஒரு கிறிஸ்துவர். ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறோம், அருட்சாதனங்களை பெற்றிருக்கிறோம். நாம் எந்த வகையில் உயர்த்தியாக இருக்கிறோம்? பெருமை என்னவோ பலத்த பெருமை நமக்கு. தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம். அந்த பெருமைக்கேற்றவாறு இருக்கிறோமா? அந்த மகிழ்ச்சியை பெறுகிறோமா? வாழ்கிறோமா? வாரம் வாரம் வருகிறோமே, அந்த வார வாரம் ஒரு சிறு முயற்சி, ஒரு சிறு சாக்ரிஃபைஸ். தியாகம் இல்லாத வழிபாடு வீண் வழிபாடு. தியாகத்தோடு கூடிய வழிபாடு. எந்த தியாகத்தை நான் செய்கிறேன்? இதெல்லாம் சிந்திக்க வேண்டிய கருத்துக்கள். அதை சிந்திப்போம், செயல்படுவோம். ஜெபம். Lord Jesus, increase my hunger for you and show me the way that leads to everlasting happiness and peace. May I desire you above all else and find perfect joy in doing your will. ஆண்டவராய் இயேசுவே, உமது மீது எனக்குண்டான தாகத்தை அதிகமாக்கியருளும். நித்திய சந்தோஷத்திற்கும் சமாதானத்திற்கும் இட்டுச் செல்லும். உம் பாதையை எனக்கு காட்டியருளும். அனைத்திற்கும் மேலாக உம்மையே ஆசித்து உம் சித்தம் நிறைவேற்றுவதில் நிறை மகிழ்ச்சி காண்பேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமேன், ஆமேன்.
இதை நான் தருவேன் என் இறைவா உம் அன்பிற்கு ஈடாக. எதை நான் தருவேன் என் இறைவா உம் அன்பிற்கு ஈடாக. கரம் பட்டு உழைத்த பொருட்கள் தேவா, சிரம் தாழ்த்தி வணங்கி தருகின்றோம். எம் திறம் மிக செயல்கள் எல்லாம் உம்மருட்பதம் வைத்தே அளிக்கின்றோம். எதை நான் தருவேன் என் இறைவா உம் அன்பிற்கு ஈடாக. என் விழி சுரக்கும் கண்ணீரால் விம்மி அழுதே உம்மை அடைந்தேன். என்னை ஏற்று கண் திறப்பாய் இறைவா, எல்லையில்லாவும் அன்பாலே.
இறைவனுக்கு நன்றி. ஆகவே நல்லவைகளை செய்வோம், பாராட்டுதலுக்கோ கைத்தட்டுதலுக்காக அல்ல. என் கடன் பணி செய்து கிடப்பதே. தானாகவே நன்மை, தானாகவே ஆசீர்வாதம், பெருமை இவைகளெல்லாம் நாடி தேடி வரும். Ad maiorem Dei gloriam, to the greater glory of God, இறைவனின் அதிமிக மகிமைக்காக என்று நம்முடைய பணி தொடரட்டும். நன்றி. எழுந்திருப்போம், ஆசி பெறுவோம். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, இனிய விண்ணக விருந்தால் ஊட்டம் பெற்ற நாங்கள் உம்மை வேண்டுகிறோம். இதனால் உண்மை வாழ்வை அளிக்கும் உணவின் மீது நாங்கள் என்றும் ஆவல் கொள்ள செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.